மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவார்கள். என்ன சொல்றாங்கன்னா, நீ எதை உனக்கு விரும்புகிறாயோ அதையே பிறருக்கும் விரும்புகிறாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீ உனக்கு எதை விரும்புகிறாயோ அதையே மக்களுக்கும் விரும்புகிறாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி விரும்பினால் நீர் உண்மையான மூமின், உண்மையான இறை விசுவாசி. அப்ப உண்மையான இறை விசுவாசி என்ன அப்படின்னா, நாம் நமக்கு எதை விரும்புகிறோமோ அதையே பிறருக்கும் விரும்ப வேண்டும். இதுதான் இறை நம்பிக்கை, உண்மையான இறை நம்பிக்கை. இவர்தான் உண்மையான இறை விசுவாசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் உண்மையான மூமின் கிடையாது. எதுவரைக்கும் என்று சொன்னால், தனக்கு எதை விரும்புவாரோ அதையே மக்களுக்கும் தனது சகோதரனுக்கும் விரும்பாத வரை அவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது. அப்ப உண்மையான மூமினா என்னது? நாம நமக்கு எதை விரும்புகிறோமோ அதைத்தான் பிறருக்கும் விரும்ப வேண்டும் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒருவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது எதுவரைக்கும் என்று சொன்னால், தனக்கு விரும்புவதை தனது அண்டை வீட்டாருக்கு விரும்பாத வரை, அது வரைக்கும் அவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். திருமதியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அதாவது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமை ஆறு கடமைகள் இருக்கிறது. அதில் ஆறாவது கடமை என்ன தெரியுமா? வயுஹிப்பு லஹு மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு உண்மையான முஸ்லிமு தனக்கு எதை விரும்புகிறாரோ அதையே பிறருக்கும் விரும்ப வேண்டும். இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்படி விரும்பணும்னா அப்ப இவர் தான் யாரு? உண்மையான மூமின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.